வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, ஆதார் கார்டை எப்படி இணையதளத்தில் பதிவிறக்கம் பண்ணுறது, அதாவது டவுன்லோட் பண்ணுறது அப்படின்ட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு உங்களுக்கு தேவையானது ஃபஸ்ட்டு வந்து Aadhaar card number, phone number. நீங்கள் வந்து ஃபோன் நம்பர்னால் நீங்கள் ஆதார் கார்டோ ஆதார் கார்டோட அட்டாச் பண்ண அந்த ஃபோன் நம்பர் தான் இருக்கணும். Aadhaar card number, phone number இது ரெண்டு மட்டும் இருந்தாலே போதும், நம்ம ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணலாம் ஆதார் கார்டை. அதுக்கு முன்னாடி வீடியோ கீழே இருக்க டெஸ்க் வீடியோ கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி இந்த வெப்சைட்குள்ளே வந்துடுங்க. வெப்சைட்குள்ளே வந்த உடனே find U I D by E I D இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் வந்து உங்கள் name, email I D, mobile number. Email I D இல்லைன்னா பரவாயில்ல, மொபைல் நம்பர் மட்டும் என்ட்ரு பண்ணலாம். அதுக்கப்புறம் அந்த மேலே இருக்கிற அந்த நம்பரை வந்து இங்கே என்ட்ரு பண்ணணும். அப்புறம் ஒன் டைம் பாஸ்வேர்டு, அந்த மொபைல் நம்பர் நீங்கள் டைப் பண்ணி சென்ட் பண்ண உடனே ஒன் டைம் பாஸ்வேர்டு வரும். அதை வந்து இதில் நீங்கள் என்ட்ரு பண்ணணும். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த டவுன்லோட் இ ஆதார் இருக்குது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணுங்கள்.
இதில் வந்து நீங்கள் வந்து இந்த ஆதார்னு இருக்குது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணுங்கள். இதில் வந்து உங்கள் ஆதார் நம்பர், இதில் வந்து உங்கள் முழு பெயர், நேமு, ஃபுல் நேமு, இங்கே வந்து உங்கள் ஊரோடைய பின்கோடு, இங்கே வந்து இமேஜில் தெரிகிற அந்த டெக்ஸ்ட்டை இங்கே பேஸ்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து இங்கே கெட் ஒன் டைம் பாஸ்வேர்டு இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் மொபைலுக்கு ஒரு ஒன் டைம் பாஸ்வேர்டு வரும். அதை அதை எடுத்து இதில் பேஸ்ட் பண்ணிங்கன்னா வேலிடேட் அண்டு டவுன்லோடு இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா டவுன்லோட் ஆகிக்கிடும். ஃபஸ்ட்டு வந்து இந்த டவுன்லோட் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து உங்களை அடாப் ரீடர் வேணும். அது இருந்தால் தான் அந்த பிடிஎஃப்பை ஓப்பன் பண்ண முடியும். இது ஒரு பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணி இந்த அடாப் ரீடரை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இதோட மொத்த சைஸ் வந்து தொண்ணூற்றி ஒன்று புள்ளி அறுபத்தி மூணு எம்பி போட்டிருக்கு. நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணிட்டேன். இது டவுன்லோட் பண்ணி முடித்தோடனே அந்த ஃபைலை ஓப்பன் பண்ண பார்த்து ஒரு பாஸ்வேர்டு இருக்கும். அந்த பாஸ்வேர்டு வந்து நீங்கள் உங்கள் ஊரோட பின்கோட் நம்பர் போட்டிங்கன்னா ஓப்பன் ஆகிடும். இப்போ வந்து நான் என்னுடைய நேமு ஃபுல் டீட்டெயில்ஸ் போட்டு இப்போ டவுன்லோட் பண்ணுறேன் பாருங்கள் அந்த ஃபைலை.
இங்கே கெட்டு ஒன் டைம் பாஸ்வேர்டு கொடுத்தீங்களா உங்கள் நம்பரை உங்கள் நம்பர் கன்ஃபார்ம் பண்ண சொல்லும். எஸ், கன்ஃபார்ம் பண்ணுங்கள். கன்ஃபார்ம் பண்ணிங்கன்னா உங்கள் ஒன் டைம் பாஸ்வேர்டு வந்து உங்கள் உங்கள் மொபைல் நம்பருக்கு சென்ட் பண்ணியிருப்பாங்க. அதை வந்து இங்கே பேஸ்ட் பண்ணுங்கள். இப் இப்போ நான் என்னுடைய ஒன் டைம் பாஸ்வேர்டை இப்போ நான் என்டர் பண்ண போகிறேன். என்டர் பண்ணிவிட்டு கீழே இருக்கிற வேலிடேட் அண்டு டவுன்லோடு இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். சில நேரத்தில் சர்வர் ப்ராப்ளமால் சரியாக டவுன்லோட் ஆகாது. நீங்கள் மறுபடியும் இதேமாதிரி ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்து என்ட்ரு பண்ணிங்கன்னா வேலிடேட் அண்டு டவுன்லோட் கொடுத்தீங்கன்னா மறுபடியும் டவுன்லோட் ஆகும். அதனால் நீங்கள் ஒன்றும் கவலைப்பட தேவையில்ல. இங்கே வந்து சேவ் கேட்குது பார்த்தீங்களா, இங்கே சேவ் பண்ணிக்கோங்க. இதை பார்த்தீங்களா, என் இது டவுன்லோட் ஆகிக்கிடுச்சு. ஒரு சில நேரத்தில் இதுமாரி டவுன்லோட் ஆகாமல் கேன்சல் ஆகிடும். இது டவுன்லோட் ஆகிடுச்சு பார்த்தீங்களா. இதை ஷோன் இன் ஃபோல்டர் காமிங்க. டேரெக்டாக எங்கே இன்ஸ்டால் ஆகிருக்கோ அது இது ஆட்டோமேட்டிக்காக காமிக்கும். இந்த பிடிஎஃபை ரைட் கிளிக் பண்ணுங்கள். ரைட் கிளிக் பண்ணி இங்கே ஓப்பன் வித்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணி அடாப் ஆர்கோ ட்ரேடர் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ண உடனே பாஸ்வேர்டு கேட்கும். அந்த அந்த பாஸ்வேர்டு வந்து உங்கள் ஊருடைய பின்கோட் நம்பரை இங்கே போட்டிங்கன்னா, இங்கே டைப் பண்ணிங்கன்னா ஓப்பன் ஆகிடும். இது கேட்குது பார்த்தீங்களா. இப்போ நான் எங்கள் ஊருடைய பின்கோட் நம்பர் போட்டு ஓப்பன் செஞ்சிடறேன். ஓப்பன் பண்ணிட்டேன்.
இப்போ என்னுடைய aadhar card இங்கே வந்துடுச்சு. இப்போ என்னுடைய aadhar card இங்கே வந்துடுச்சு. இதை வந்து நீங்கள் இப்போ பிரிண்ட் பண்ணாததாக இருந்தாலும் இங்கே பிரிண்ட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பெரிய பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.